வாங்க கொஞ்சம். வாங்க வாங்க அன்பே சிவம் வாங்க. ஹை என்ன போட்டிருக்கீங்க? வணக்கம் வாங்க. நலமா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. நெட்டு ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஹரிணிக்காக கேட்குறீங்க. சங்கர் கணேஷ் வாங்க. ஹரிணிக்காக கேட்குறீங்களா? ஓகே. 1/7/2003, 1/7/2003. 4 பேர் பார்க்குறீங்க, 3 பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு. 1/7/2003 ஹரிணி, 22 வயசு ஆகுது உங்களுக்கு. மேரேஜ் எப்படி போகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஹரிணிக்கு 22 வயசாகுது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. 2027 திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? தினந்தோறும் காலை சாயங்காலம் 2 வேளையும் வந்து விளக்கேற்றிட்டு வர சொல்லுங்கள், சாம்பிராணி போட சொல்லுங்கள் வீட்டில், சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? திருமண வாழ்க்கை அருமையாக இருக்கும். 2027 திருமணம் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? 2026 அப்படிங்கிறது சுமாரான காலகட்டமாக இருக்குது. 2025 கடினமான காலகட்டமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சங்கர் கணேஷ், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. ரமேஷ் 5/6/98, 5/6/1998, 5/6/1998. காதல் திருமணம் கை கூடுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? 5/6/1928 ரமேஷ், 27 வயசாகுது, வெள்ளிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு 24 25 சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. அதுக்காக லவ் மேரேஜ் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. சரிங்களா? அரேஞ்ச் மேரேஜ் தான். சரிங்களா? உங்களுக்கு வந்து வரக்கூடிய மனைவி திருமணங்கிறது 2026 நடைபெறும். 28 வயசில் நார்த் ஈஸ்ட்டு நார்த் வெஸ்ட் இந்த டைரக்ஷன்லேருந்து வருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதுக்காக உங்களுக்கு லவ் மேரேஜ் அப்படிங்கிறது கிடையாது. ஹரிணிக்கும் லவ் மேரேஜ்லாம் கிடையாது மிஸ்டர் சங்கர் கணேஷ். ஓகேங்களா? லவ் மேரேஜ்லாம் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். 3 பேர் கேள்வி கேட்டீங்க, ஒரு லைக் தான் போட்டிருக்கீங்க. உஷா மேடம் சட்டு காய் போட்டிருக்கீங்க, வாங்க.
வாங்க. அது நடுவில் வந்து சின்ன தடங்கள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? Thank you போட்டிருக்கேன், நன்றி நன்றி. ஜி துரோஷா பேர் புதுசாக இருக்குது. Thank you போட்டிருக்கீங்க, நன்றி. நடுவில் ஒரு ஃபோன் கால், முக்கியமான ஃபோன் கால், அதனால் போயாச்சு, கோச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். விருப்பப்படுறவங்க நம்ம சேனலுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தேவேந்திரன் வாங்க, செட் ஹாய் போட்டிருக்கேன், வணக்கம் வாங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பர் வந்து முருகன் துணை ஹாய் சார் போட்டிருக்கேன், வணக்கம் வாங்க. ஒரு நண்பர் வந்து ப்ரிடிகேஷன் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஆன்லைனில் பண்ணி ஆன்லைனில் ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டேன். திடீர்னு உஷா மேடம் வாங்க, அவங்க திடீர்னு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் திரும்ப ஒரு அமௌண்ட் அமைக்கிறாங்க. பாரதி சப்ஸ்கிரைப் லைக்னு போட்டுருக்காங்க, அதில் போட்டிருக்கீங்க, நன்றி. அந்த சென்னையிலேருந்து பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் வந்து ப்ரிடிகேஷன் கேட்டார், பதில் சொன்னால் எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. அதுக்கு அவர் பணம் கட்டினார், வாட்ஸ்அப் எங்கள் சேனலில் பணம் கட்டியிருந்தார், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டார், பலன் சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆனால் திரும்ப எனக்கு பணம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கார் சேனல் வளர்ச்சிக்காக. இதெல்லாம் வந்து இதெல்லாம் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீமானது எனக்கு. அதெல்லாம் ரொம்ப நேற்று கூட சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து அண்ணா ஐயா அப்படின்னு கூப்பிடுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுக்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன் நான். எனக்கு வந்து இன்னும் அது மாதிரி நிறைய பேர் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இதுக்காக நான் சொல்ல வர்றதில்லை. முன்னாடி அதை புரிஞ்சுங்க. எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பும் ஆதரவும் தான் எனக்கு. நான் கேட்கக்கூடியது குருதட்சணை அப்படிங்கிறது லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நீங்கள் தரக்கூடிய காணிக்கை அப்படிங்கிறது அதுதான். ஓகேங்களா? நான் அதுதான் உங்கள்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்குறேன். சரிங்களா? உஷா மேடம் உங்களுக்கு தான் பார்க்குறேன். உஷா மேடத்துக்கு அர்ஜென்ட் சார், நீங்கள் அப்புறமா பேசலாம் சார், முன்னாடி எனக்கு பதில சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறீங்க. உஷா மேடம் 22/1/1984. உஷா மேடம் வெளிநாட்டு வாய்ப்பு உண்டான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்பு உண்டு, கவலையப்படாதீங்க. எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? 41 வயசாகுது உங்களுக்கு. 2026 அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு உஷா மேடம், கவலையப்படாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். 2026 இந்த 2024 5ங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உஷா மேடம். கோகுல் வாங்க. மேரேஜ் பற்றி கேட்டிருக்கீங்க கோகுல். 23/9, 23/9/2000, 23/9/2000 கோகுல்.
24 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு 2028 திருமணம் பண்ணுங்க. 24 வயசாகுது, 28 திருமணம் பண்ணுங்க. அதாவது 2028 வயசு உங்களுக்கு அப்போ 28. ஓகேங்களா? 2028 திருமணம் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு 24 வயசு 11 மாதம் 27 நாள் நடக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு 2028 திருமணம் பண்ணுங்க. அதாவது உங்களுடைய 28வது வயசுல திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் சவுத் இந்த டைரக்ஷனில் தான் மனைவி அமைவாங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி கோகுல். உஷா மேடம், மேரேஜ் எப்போ? ஒன் டேட்டா பற்றி போட்டு அப்பயே கேள்வி கேட்க வேண்டியதானே மேடம். என்ன மேடம் போங்க. லக்ஷ்மணன் ஐயா வாங்க. லக்ஷ்மணன் ஐயா ஏற்கனவே நீங்கள் வந்திருந்தீங்க, யாரோ ஒருத்தரோட நீங்கள் பிளாக் பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் எனக்காக. ரொம்ப நன்றி. அந்த லக்ஷ்மணன் தான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. முருகன் துணை, டின்னர் சாப்பிட்டீங்களா சார்? இல்லை இல்லை, நிகழ்ச்சி முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடுவேன். நடுவில் வந்துட்டு போயிட்டேன். அதுக்கு வந்து ஒரு காரணம் ஒரு ஃபோன் கால். நான் எப்போதுமே நிகழ்ச்சி வந்துட்டேன்னா அந்த நிகழ்ச்சியை முடிக்காமல் நான் போய் சாப்பிட மாட்டேன். அது முக்கியமான ஃபோன் கால், அதனால தான். ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களோட அன்பும் ஆதரவும் பார்த்தீங்களா? இதெல்லாம் எவ்வளோ ஒரு உண்மையான வார்த்தை. சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு. நீங்கள் என்ன ஊருன்னு தெரியாது, ஆனால் என்ன கேட்குறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அன்பு பாசம். இதெல்லாம் ஈடு இணையே எதுவும் கிடையாது. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இதுக்கெல்லாம் ஈடு இணை கிடையாது. 31/1/1996 கன்னியாகுமரி. லவ் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 31/1/1996, 29 வயசாகுது உங்களுக்கு. இந்த 2024 25 26லாம் சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது, கவலையாக இல்லை. ஆனால் உங்களுக்கு லவ் மேரேஜ்லாம் கிடையாது, உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். சரிங்களா? உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வந்து கர்ம வினைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அப்போ தான் சிறப்பானதாக இருக்கும். வீட்டில் வந்து தினந்தோறும் சாம்பிராணி போட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். சித்ரா மேடம் வாங்க. உஷா மேடம், நீங்கள் டேட்டா பர்த் போட்டால் திரும்ப சொல்லலாம். சரிங்களா? அந்த டேட்டா பர்த்லாம் மேலே இருக்குது, அதெல்லாம் திரும்ப எடுத்து பார்க்க முடியாது. 11/4/1986. நீங்கள் கேள்வி கேட்கும்போது அதையும் சேர்த்து கேட்டு இருந்திருக்கணும். 14/4/1986. சித்ரா எப்போ மேரேஜ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 39 வயசாகுது, திங்கட்கிழமை பிறந்தது. 2026 சிறப்பாக தான் இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த 2026 அவ்வளோ சிறப்பான ஆண்டாக இருக்குது. நிறைய பேத்துக்கு திருமணம் நடக்க போகுது அந்த வருஷத்தில். ஓகேங்களா? 2026 வயசில் உங்களுக்கு திருமணம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? கர்மா தான் உங்களுக்கு வந்து அதிகமாக கர்ம வினைகள் அதிகமாக இருக்குது. அதாவது மேரேஜ் டிலே ஆகிறதுக்கு முக்கியமான காரணங்கள் அதுதான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. சரிங்களா? உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் லைட் கிரீன், லைட் ப்ளூ இந்த கலரை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஆரஞ்சு கலரை அதிகமாக உங்களை பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா ரெட், ஆரஞ்சு, பிங்க் இந்த மாதிரி கலரை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. நீலாவதி மேடம் வாங்க.
20/6/1982, 20/6/1982. நீலாவதி மேடம் என்னென்னவோ நிறைய கேட்குறீங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் when will get promotion அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பே கிடைக்கும் நீலாவதி மேடம். உங்களுக்கு 2026 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். 24லாம் நீங்கள் ப்ரைவேட்டில் தான் இருந்திருப்பீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அரசாங்கத்தை வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. 43 வயசு ஆயிடுச்சு, ஏஜ் ஃபேக்டர் என்ன இருக்குன்னு தெரியல. அதனால் உங்களுக்கு அதனால் ப்ரமோஷன் எல்லாமே உங்களுக்கு 2026 சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதான் கவலைப்படாத. ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான. தினந்தோறும் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் நிறைய வெற்றி அடைவீர்கள். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மேடம். உங்களுடைய அன்பு ஆதரவும் தான் எனக்கு முக்கியம். அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா இந்த இது வந்து வேறு லெவலுக்கு போகும் அப்படின்னு அதனால தான் சொல்கிறது நான். ஆனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, போங்க. ஓகேங்களா? சரி. சங்கர் குமார், பேரே வித்தியாசமாக இருக்கு. சங்கர் குமார் 4/8/93, 4/8/1993. லவ் மேரேஜ் பண்ணி 8 வருஷம் ஆச்சு. 4/8/1983, 32 வயசாகுது உங்களுக்கு. புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க, சரிங்களா? பொண்ணு கூட தொடர்பில் இருக்காங்க, வேறு பொண்ணுங்க கூட தொடர்பில் இருக்காங்க, மாறிடுவாங்களா, மறுபடியும் சேருவோமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் நிறைய விதத்தில் சக்ஸஸ் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, சரிங்களா? உங்களுக்கு 2027 வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஏரி மற்றும் குளத்தில் உள்ள விநாயகரை அதிகமாக வழிபட்டு வாங்க, உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் முடிந்தால் கோல்டு ரிங்கை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கோல்டு கலர் ரிங்கு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கோல்டெல்லாம் நீங்கள் விற்கிற விலையில் வாங்க முடியல சார் அப்படின்னால் நீங்கள் வந்து மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணீங்க. அதாவது வாழ்க்கையில் அச்சீவ் நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் இதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க, அது கிடையாது. குடும்ப வாழ்க்கையோடு சேர்த்து நீங்கள் தொழிலில் அச்சீவ் பண்ணாதான் அது அச்சீவாகவே அர்த்தம். ஒன்றில் ஃபெயிலியர் ஒன்றில் சக்ஸஸ்னால் அது சக்ஸஸ் கிடையாது, ஓகேங்களா? அதனால் எல்லாத்துலேயுமே வெற்றி அடைய வேணும் அப்படின்னால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. உஷா மேடம் ஓகே சார் சொல்லிட்டீங்க. லோகநாதன் சார் வாங்க.
கிங் மேஜிக் வாங்க, 100 ரூபா கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம சேனலுக்கு தினந்தோறும் வேண்டும். சரிங்களா? உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போடுங்க, உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேங்க. ஓகேங்களா? ஒன்று சேர்வார்களா, விவாகரத்து வாங்கி விடுவார்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து சோழன் 20/9/2021, 20/2/2021. சரிங்களா? இவங்களுடைய வயசே 3 வயசு. சரிங்களா? இது மாதிரி வந்து கேள்விகள் கேட்காதீங்க. சரிங்களா? நீங்கள் உங்களெல்லாம் நான் பெரிய அளவில் நினச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி வந்து 3 வயசு குழந்தைக்கு வந்து இது மாதிரி ஆகுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. இந்த கேள்விகள் சரியில்லை. சரிங்களா? சித்ரா மேடம், உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேன் நான். 14/4/1986, 14/4/1986, 14/4/1986. நேற்று வந்து ராம்குமார்னு ஒருத்தர் அமௌண்ட் போட்டிருந்தீங்க. அவங்களுக்கு பலன் நேற்று சொல்ல முடியல. ஏன்னா இங்கே இன்றைக்கி தான் மழை இல்லை. நேற்று வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை நேற்று பயங்கரமாக இங்கே பேஞ்சதுனால இங்கே நேற்று நைட் சீக்கிரமாக பவர் ஷட் டவுன் ஆகிடுச்சு, இன்வெர்ட்டரும் போயிடுச்சு. அதனால தான் அனுப்ப முடியல. அதுக்கு நாளைக்கு அனுப்பி, இன்றைக்கே இல்லை, இன்றைக்கி போட்டிருந்தாரு, நாளைக்கு நான் அவருக்கு போட்டு விட்ருவேன். அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணமுமே வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியும். அதனால் நான் போட்டு விட்ருவேன். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. போடலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம் மிஸ்டர் ராம்குமார். ஓகேங்களா? சித்ரா மேடம் 14/4/1986, 39 வயசு ஆகுது, திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன கேட்குறீங்க? மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பானதாக தான் இருக்குது. 2026 திருமணம் நடக்கும். கவலையப்படாதீங்க சித்ரா மேடம். ஓகேங்களா? 2026 சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? வரக்கூடிய கணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் சவுத் இந்த டைரக்ஷனில் தான் வருவாங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. அன்பு வாங்க. மோஹித் எப்போ மோஹித்? நீங்கள் மேல் தான், அதான் மேல்னு நீங்களே போட்டீங்க. 31/3/2007, 31/3/2007, 18 வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு எதுக்கு இப்போ மேல் தானே, இப்போ கல்யாணம்லாம் வேண்டாம். சரிங்களா? 2027 வரைக்கும் நீங்கள் வந்து தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்குது, அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பற்றி பேசிக்கலாம். இப்போ தான் +2 முடிக்க போகிறீங்க, அதுக்குள்ளார உங்களுக்கு என்ன திருமணம் அதெல்லாம் வேண்டாம். ஓகேங்களா? வேலையை பாருங்கள். ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. உஷா மேடம், டீட்டெயில்னு கேட்டால் எனக்கு நான் என்ன டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல போகிறது? டேட்டா பர்த் போட்டு கேள்வி கேட்டால் தான் பலன் சொல்ல முடியும். ராமமூர்த்தி ஐயா வணக்கம் சொல்லியிருக்கேன். வணக்கம், வாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும். சித்ரா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். ஜமாலுதீன் வாங்க. Date of birth லோகநாதன் சார் வந்து நீங்கள் அவங்க இந்த குழந்தையோட டேட்டா பர்த்தை பற்றி அவங்கள கேட்குறீங்க. பெரியவங்களோட டேட்டா பர்த்தை பற்றி கொடுங்க, அப்போ தான் சொல்ல முடியும். ஓகேங்களா ஐயா? Network failure. Okay okay, சரி சரி. அது லக்ஷ்மணன் உஷா மேடம் மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 22/1/1984. உஷா மேடத்துக்கு கேட்குறீங்க. 41 வயசாகுது உங்களுக்கு, சரிங்களா? 1984 தானே, 84, 41 வயசாகுது. 26ல் உங்களுக்கு 2026ல் திருமணம் நடைபெறும். ஓகேங்களா? வேறு என்ன வேணும் உங்களுக்கு? மேரேஜ் எப்போ? 2026. கொஞ்சம் காலதாமதமான உங்களுக்கு திருமணம் தான். உங்களுக்கு 2021ல் திருமணம் நடக்கணும். அதை ஏன் அவாய்ட் பண்ணீங்கன்னு தெரியல, அதில் என்ன ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கிறது தெரியவில்லை. சரிங்களா? உங்களுடைய கர்மாக்களுடைய சிக்கல்கள் நிறைய இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து மலை மீது உள்ள இறைவனை வழிபட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? தமிழ் சதீஷ் அண்ணா இரவு வணக்கம் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். சரிங்களா? எவ்வளோ அன்பு பாசம். தமிழ் சதீஷன் அதிகமாக பார்த்தது கூட இல்லை, அதாவது பார்த்தது இல்லை மீன்ஸ் இந்த மாதிரி சேனலுக்கு வந்தது கூட இல்லை. ஆனால் எவ்வளோ உரிமையாக போடுறாரு பார்த்தீங்களா? அதெல்லாம் அன்பு இருக்கணும். சௌமியா வாங்க. 13/12 13/12/1991. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சௌமியா மேடம், உங்களுக்கு 33 வயசாகுது. 33 வயசாகுது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நீங்கள் நிறைய முயற்சி எடுக்கணும். அவ்வளோ ஈஸியாலாம் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கிடைக்காது. சரிங்களா? உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது 2026ல் சௌமியா மேடம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? 2026ல் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் உள்ள காலகட்டங்கள் சிறப்பானதாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சௌமியா மேடம். சித்ரா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். ப்ளீஸ் டெல் மீ அகைன் ஐயா அப்படின்னு போட்டிருக்கீங்க. லக்ஷ்மணன், நீங்கள் திரும்ப டேட்டா பர்த் போடுங்க, மேலே போயிடுச்சு. யூசுப் யோஹானா வாங்க. பட்டுக்கோட்டை வாங்க. நான் ஏற்கனவே சொல்லுவேன், யூசுப் யோஹானா நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படின்னு போடுங்க, உங்களுக்கு பலன் சொல்கிறேன்னு அப்போவே சொல்லியிருந்தேன். ரேணு, நீங்கள் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. 20 செகண்ட் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் ஒத்து போகலை சார், ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒத்து போகலை அப்படிங்கிறீங்க. 22/12/1991, 22/12/1991. ரேணு ஹஸ்பண்ட் மட்டும் மிதுனம். எங்களுக்கு ரேணு, நீங்கள் வந்து இது வந்து யாரோட உங்களுதா உங்கள் வீட்டுக்காரங்களா அப்படின்னு டேட் ஆஃப் பர்த் தெரியல. ஓகேங்களா? அது கொஞ்சம் தெளிவாக போடுங்க, உங்களுக்கு பலன் சொல்கிறேன். சித்ரா மேடம் உங்களுக்கு பலன் சொல்கிறேன் நான். சரிங்களா? யூசுப் வேணா நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் நான். பிஎஸ் மூல்டி வேர்ல்டு அப்படின்னு போட்டிருக்கீங்க, டேட் ஆஃப் பர்த் மட்டும் போட்டிருக்கீங்க, மேலா ஃபீமேலான்னு போடல. தஞ்சாவூர் ஜமாலுதீன் வாங்க. Date of birth Meeraji second Mary. நீங்கள் என்ன கேள்வியே எனக்கு புரியல. எனக்கு தமிழில் போடுங்க, இல்லை இங்கிலீஷில் போடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஓகேங்களா? சீனிவாசன் பட்டாபிராமன் வாங்க. யூசுப் யோஹானா, நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு போட்டால் தான் பதில் சொல்ல முடியும். 17/5/1995, 17/5/1995. அபிஷேக், மேரேஜ் எப்போ நடக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 30 வயசாகுது உங்களுக்கு. 30 வயசாகுது, புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் 2027 தான் திருமணம் நடைபெறும். மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்கீங்க அபிஷேக். உங்களுக்கு வந்து 2027 தான் திருமணம் நடைபெறும். 25, 26, 27 சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் 2027 தான் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. வணக்கம் ஐயா, என் மகனுக்காக கேட்குறீங்களா? ஓகே. எதிர்காலம் மட்டக்களப்பு வாங்க வாங்க. சிஎஸ் விஸ்வாத் வாங்க வாங்க. ரஜினி நடராஜா வாங்க. 18/5. அது நமக்கு அது மாதிரி இலங்கையிலேருந்து மக்கள் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் அவங்க டைம் வச்சுருக்காங்க போல இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாள் தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் பார்க்கணும், JayamNumbers சேனலை வாரத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. என்ன போங்க, அவங்க மகனுக்காக கேட்குறீங்க. 15 வயசாகுது, படிப்பு எதிர்காலத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. சரிங்களா? இலங்கையிலேருந்து மக்கள் இன்னும் 2-3 பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. 2-3 பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரீங்க. தினந்தோறும் வாங்க நம்ம சேனலுக்கு. சரிங்களா? 15 வயசாகுது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்காங்க. சரிங்களா? அங்கே என்ன படிப்பு என்னங்கிறதெல்லாம் தெரியல. இவருக்கு எதிர்காலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக தான் இருக்கும். 2026 தான் சிறப்பாக இருக்கும். 22, 23, 24லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட காலமாக இருக்கும். இப்போ 25 இப்போ தான் வந்து மீண்டு வந்துட்டு இருக்காரு. 15 வயசு. 15 வயசுனா அங்கே என்ன படிப்பு எப்படிங்கிறது தெரியல. இங்கே வந்து 12 5 12 பத்தாவது படிச்சுட்டு இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தானே? 10வது படிச்சுட்டு இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்து 2026 சிறப்பாக இருக்குது. இந்த 10th result, அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் 10th result அப்படிங்கிறது அவருக்கு சிறப்பாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? எதிர்காலம் சிறப்பாக தான் இருக்கும். 26 சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஸ்ரீ விஸ்வாத் வாங்க.
28/1/2001, 28/1/2001, Sri Viswath Harshini. 24 வயசாகுது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. சரிங்களா? நீங்கள் அதனால் வந்து ஹர்ஷினி வந்து லவ் மேரேஜ்லாம் கிடையாது. 24 வயசாகுது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த 25, 26ங்கிறது சுமாரான காலகட்டமாக இருக்குது. 27 தான் சிறப்பான காலகட்டமாக இருக்குது. திருமணங்கிறது 2027 நடைபெறும். நார்த் வெஸ்ட்டு, நார்த் ஈஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் சிறப்பானதாக இருக்குது. 2027 தான் திருமணம். ஓகேங்களா? லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ விஸ்வாஸ், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஜமாலுதீன் வாங்க. 17/6, இவர் கேள்வி என்னங்கிறதே விட்டுட்டார். 17/6/1971 ஜமாலுதீன் வாங்க. 54 வயசாவது வியாழக்கிழமைக்கு பிறந்தீங்க. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை? இந்த 25 சிறப்பாக தானே இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை மிஸ்டர் ஜமாலுதீன்? அவன் 54 வயசாவது வியாழக்கிழமைக்கு பிறந்தீங்க. உங்களுக்கு என்ன எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் தினந்தோறும் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துருப்பேன். நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட வீட்டில் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து அவங்களுக்கு அந்த அம்மா அப்பாவுக்கு உங்களால் தான் பெயர் புகழ் எல்லாமே நிறையா கிடச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே இருக்கீங்க. 25 சிறப்பான ஆண்டாக இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த கிரியேட்டிவிட்டி மைண்ட் அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது அது அதிகமாக இருக்கும். அப்பா அப்பா நிறைய பாசமாக இருப்பீங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? ஓகேங்களா? உஷா மேடம், உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேனே. சுகுணாதேவி மேடம் வாங்க, நலமாக இருக்கீங்களா? 15/8/2002, 15/8/2002, விருதுநகர். குழந்தை பாக்கியம் எப்போ சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சுகுணாதேவி மேடம், 2026 தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம். சரிங்களா? உங்களுக்கு வந்து 23 வயசாவது வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு 2026 குழந்தை பாக்கியம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் காலதாமதமான குழந்தை பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, எல்லாம் சரியாக தான் இருக்குது. உங்களை சுற்றி ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இட பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால தான் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைல்ஸ் எல்லாம், பைல்ஸு, பிபி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. அதனால் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கி பாருங்கள். மலை மீது உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பேமெண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால்தான் அங்கே பதில் சொல்லுவேன் நான். தயவுசெய்து வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா பணம் கட்டி ஸ்க்ரீன்ஷாட் போட்டவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் பணம் கட்டாமல் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடையாது. ஓகேங்களா? சுகுணாதேவி மேடத்துக்கு பலன் சொல்லியாச்சு. சித்ரா மேடம் thanks ஐயா போட்டீங்க, நன்றி நன்றி.
நாகர்கோவில். மேரேஜ் எப்போ நடக்கும்? 18/9 நாகராஜன். 18/11/1989. 18/11/1989 நாகராஜன். 35 வயசாகுது, சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. திருமணம் அப்படிங்கிறது 2026 நடைபெறும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? 2026 உங்களுக்கு திருமணம் நடைபெறும். 35 வயசாகுது. சரிங்களா? 2026 திருமணம். North east north west, north east north west இந்த டைரக்ஷன்லேருந்து உங்களுக்கு மனைவி அமைவாங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஜமாலுதீன் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். யூசுப் ஆனால் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு தெரியல. ஓகேங்களா? சுகுணாதேவிக்கு மேடத்துக்கு பலன் சொல்லியாச்சு. தமிழ் சதீஷ் வாங்க. பெயர் ராஜேஷ். 20/8/1988. 20/8/1988. திருமணம் எப்பொழுது நடக்கும் ராஜேஷ்க்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 37 வயசாகுது, சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? இந்த 2025-26 அப்படிங்கிறது ஒரு கடினமான காலகட்டமாக இருக்கும். அப்படி இருந்தும் உங்களுக்கு 2026 திருமணம், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் 2026 திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெறும். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த 2023 24 மாதிரி 25 26 கண்டிப்பாக இருக்காது. திருமணத்திற்கு வேறு, இது வேறு. ஓகேங்களா? வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அதுதான். சரிங்களா? ஆனால் இதுக்கப்புறம் திருமணத்திற்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க, கவலையே பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. தினந்தோறும் இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. ராஜேஷ் டி வெங்கட் ஹாய் சார் போட்டீங்க, வணக்கம். வாங்க. இந்த நேரத்தில் யாரும் கால் பண்ணாதீங்க. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் நான். சரிங்களா? இந்த நேரத்தில் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு நீங்கள் கேளுங்க. ஓகேங்களா? சங்கர்குமார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ஓகேங்களா? நாகராஜ் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சுகுணாதேவி மேடம் பலன் சொல்லிட்டேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணணும், அது வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா பேமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும். ஓகேங்களா? இங்கே பணம் கட்டினவங்க நீங்கள் அங்கே அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க, உங்களுக்கு பலன் சொல்கிறேன் நான். சரிங்களா? அனுராதா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குங்க. 15/2/1976. 15/2/1976.
நேரம் ஆயிடுச்சு, மணி 10:04 ஆயிடுச்சு. ஓகே. அனுராதா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க, 49 வயசாகுது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு 2025 அப்படிங்கிறது ஒரு கடினமான காலகட்டமாக இருக்குது. ஓகேங்களா? 2026 தான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரிங்களா? இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சு. மீண்டும் நாளைக்கு வந்து சிறப்பு நேரலை போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் சொல்கிறேன். இன்றைக்கி பணம் போட்டவங்களுக்கு நாளைக்கு பதில் வரும். நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னா உங்களுக்கு இது போட்டுருவோம், கவலையப்படாதீங்க. இன்றைக்கி நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க, இன்னும் நிறைய பேர் பின்னாடி லைனில் இருக்கீங்க. பலன் சொல்ல முடியல, கோச்சிக்காதீங்க. நடுவில் லைனும் கட் ஆகிடுச்சு. யாரும் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு நமக்கு தேவை. நம்ம சேனலில் 23 பேர் பார்க்குறீங்க, 17 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திரும்ப அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்று கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.